வணக்கம். சில பேருக்கு கண்கள் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும், வறண்டு போயிருக்கும். நம்ம கண்ணில் வந்து ஒரு கிளான்ஸ் இருக்குது, அதுதான் நம்மளுக்கு கண்ணீரை சுரக்குது. இப்போ என்ன பண்ணுவாங்க, வறட்சியாக இருக்கிறதால கண்ணீருக்காக டியர் ட்ராப்ஸ் போட வேண்டியிருக்கும். அது இல்லாமல் எப்படி நம்மளுக்கு உடம்புல இருக்கிற அந்த நீர் மூலகத்தை அதிகப்படுத்தி எப்படி இந்த கண்களை பளபளப்பாக ஈரப்பதத்தோடு வச்சுக்கலான்னு பார்க்கறதுக்கு 3 முத்திரைகள் இருக்குது. சொல்கிறேன் என்னதுன்னு. முதல் முத்திரை வந்து உங்களுக்கு தெரியும், இது நெருப்பு, இது காற்று, ஆகாயம், நிலம், நீர். இந்த நீர் மூலகத்தை நம்ம அதிகப்படுத்தினா நம்ம கண்ணுக்கு தேவையான ஈரப்பதம் கிடைச்சிடும். இந்த முத்திரை பேர் ஜல முத்திரை. ஜலம்னா தண்ணீர் தெரியும் இல்லையா? ஸோ ஜல முத்திரை. அடுத்த முத்திரை என்ன பார்க்க போறோம்னா பிராண முத்திரை. இதில் நம்ம நீர், நிலம், நெருப்பு மூணுத்தையும் சேர்க்கறதால எனர்ஜி கிடைக்குது. சாரி, எனர்ஜி கிடைக்குது. பிராணசக்தி அதிகமாகுது, கண்களுக்கு தேவையான ஆற்றல் கிடைக்குது, கண்கள் ஒளியோட ஈரப்பதத்தோட இருக்க இதுவும் உதவுது. ஏன்னா இதுலேயும் தான் ஈரப்பதம் அதிகமாகுதே, நீர் மூலகம் அதிகமாகிறதால. மூணாவது முத்திரை பேர் வருண முத்திரை. இந்த சுண்டு விரல், வலது கை சுண்டு விரலை மடிக்கிறோம், அதுக்கு மேலே கட்டை விரலை வச்சுக்கிறோம். இதுக்கு மேலே இடது கையோட கட்டை விரலை வச்சு அழுத்திட்டு மீதி விரல்களை பின்பக்கம் வைக்கிறோம். இது என்ன பண்ணுதுன்னா நம்மளோட உடம்புல இருக்க நீர் சத்து, நீர் மூலகத்தை சமப்படுத்த உதவுது. அதனால் கண்கள் அதிக ஒளி பெற்று பிரகாசமாக இருக்கும், ஈரப்பதத்தோடையும் இருக்கும். தனியாக போய் நம்ம டியர்னு வாங்கி கண்ணில் விட வேண்டாம். கண்களோட இயல்பாகவே இயற்கையாகவே கண்கள் வந்து அந்த கண்ணீர் துளிகளை உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிடும். ஓகேவா? வணக்கம். இதை செஞ்சு கண்களை பாதுகாப்பாக வச்சுருங்க.